தாரகுத்னி இப்படி விமர்சித்திருக்கிறார் என்று சொல்லிட்டு குல்னா எங்கட பதில் என்ன தெரியுமா? ஷுஹைபுல் அர்னாவுத் சில அறிஞர்கள் சில அறிஞர்கள் சில அறிஞர்கள் இந்த அந்த குழப்பம் இருக்கிறதை மறுத்திருக்கிறார்கள்.
இப்போ இப்போ யார் அவசரப்படுறா, யார் நிதானமாக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஷுஐபுல் அர்னாவுத் இருக்கார் இல்லையா, அவருடைய வாசகத்தை பாருங்க. இந்த குல்னாங்கிறதுக்கு வந்து நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஒரு கருத்தை அதுக்கு பின்னாடி சொன்னா தான் அந்த அர்த்தம் வரும். குல்னா என்று சொல்லிவிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவருடைய கருத்தாக எதையுமே சொல்லலை. பாருங்க, குல்னா நாம் சொல்கிறோம், ஓ கத் ரத்த பாலுஹும் ஹாதல் இஷ்கால், இந்த சிக்கலுக்கு சில பேர் மறுப்பு சொல்லியிருக்கிறார், சில பேர் மறுப்பு சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது வந்து அவருடைய கருத்தா? சில பேர் மறுப்பு சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது வந்து அவருடைய கருத்தா? சில பேர் மறுப்பு சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வது வந்து அவருடைய கருத்தா? அவர் நாம் சொல்கிறோம் என்ன போடுறாருன்னு கேட்டா ஒரு தகவலை தான் எடுத்து காட்டுறாரு தவிர அவர் கருத்து ஒண்ணுமே அதுல இல்லை. இது நான் கவனிக்கலன்னு என்ன செய்றாரு? முதல்ல குல்னாவுக்கு அப்புறம் வந்து அவருடைய கருத்தை ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? யாருடைய கருத்தை எடுத்து காட்டுறாரா? யார் அவசரப்பட்டு